முடிக்க முடியாது. பாதுகாப்பு எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம்னு முடியாது.
கொடுப்போம் வாங்கோ. அப்படி அட இவ்வளோ போத்திருக்க வாங்கி தேங்காய் சமைக்கிற நீங்களோ? முதல்
இருக்கும்.
இது 10.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு எங்களோட நேரம் வந்து ரொம்ப நாள் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸியாக போயிட்டுது. நாங்கள் ஒரு தேவைக்காக சில வழியால் நிறைய அலுவலருக்கு போயிட்டு வந்து நாங்கள் அதோடய இன்றைக்கு நேரம் வந்து இப்போ போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நேரம் வந்து 8 மணி ஆயிடுச்சு. சரி, ஸோ நாங்கள் இன்றைய நாள் சேர்ச்செல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளுக்கிட்டு நாங்கள் வெளுக்கிட்டு அப்படியே பிஸியாக தெரிஞ்சு கடைசியாக ஒரு இடத்துல போய் அங்கே போய் ஒரு இடத்துல டீ எல்லாம் குடிச்சு போட்டு இந்த இப்போ வந்து இப்போ 8 மணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் அனுவாக்கள் கிட்ட வந்து நிற்கிறோமே. என்ன அனுவாக்கள் வந்து நிற்கிறோம். இந்த நாள் கூட நாங்கள் ஒரு வீடியோ தொடங்கணுமெண்டாக்காக இந்த நேரம் ஒரு பதிவு ஒன்று செய்கிறோம். சரி, நான் வந்து கேமராமேனாக எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். அப்போ இந்த நாள் வந்து நல்ல ஒரு மனமகிழ்ச்சி நாளாக, நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைஞ்சிருக்கிறது. எல்லா உறவுகளுக்கும் ஒரு நல்ல நாளாக. இந்த மேலே வாரத்தின் முதலாவது நாள் தான் அந்த ஓய்வு நாள் என்ன. ஸோ அந்த நாள் கூட நாங்கள் எப்படி இந்த நாளை வந்து எப்படி நாங்கள் ஒரு மன மகிழ்ச்சியாக எப்படி ஒரு சந்தோஷமாக நாங்கள் அனுசரிக்கிறோமோ வருகிற 6 நாளும் எங்களுடைய பிரயாசங்கள் அப்படி அமைய போகுதுன்னு. ஸோ இந்த நாள் வந்து மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பிஸியாக அமைஞ்சிருக்குது. காலையில் எல்லாம் வெளிவட்டையில எல்லாம் போயிட்டு இந்த நாள் வந்து பிஸியாக அமைஞ்சிருக்கு. வருகிற அடுத்த நாளாக ரெண்டாவது நாள் என்ன அந்த நாளும் வந்து வேலைகள் அதுகளோட நல்ல மாதிரி அமையணும். ஸோ அப்போ கடவுள் மேலே நம்முடைய நம்பிக்கையை வைக்கணும் என்ன. ஸோ எங்களுடைய சுய புத்தியின் மேலே சாயாமல் என்ன வேதம் சொல்லுகிறது என்ன, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேலே நம்பிக்கையாரு, அப்பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஸோ முழு இருதயத்தோடும் வந்து நாங்கள் பண்ணுவோம், அவரிடத்துல தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும். என்ன ஒரு காரியமாக இருந்தாலும் நாங்கள் கடவுள்கிட்ட தான் நம்பிக்கை வைக்கணும், அவரால் தான் முடியும். இன்றைக்கி நம்ம எங்களுடைய பலத்தினாலேயோ எங்களுடைய சிந்தையினாலேயோ நாங்கள் சில காரியங்களை செய்து முடிக்க முடியாது. பாதுகாப்பு எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம்னு முடியாது. அவர் நம்மை பாதுகாக்கிறார், அவர் நம்மை போஷிக்கிறார், தேவைகளை சந்திக்கிறார் என்ற இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து இந்த வாரத்தின் தொடக்கத்திலே இருக்கணும். அதான் இந்த ஓய்வு நாளில் ஒரு நாங்கள் நன்றி செலுத்துகிற ஒரு நாளாக அந்த நாள் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவர் செய்த நன்மைகள் எண்ணி எண்ணி. ஸோ அப்போ அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிற நாட்களும் ஒரு நல்ல நாளாக அமையணும். இந்த நாள் வந்து சந்தோஷம் என்ன சந்தோஷம். லிதியா குட்டி மங்கள் நிற்கிறா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அனுமாக்கள் விட்டால் வந்து நாங்கள் மிச்சத்தை நாங்கள் அங்கே போய் தான் சில காணொலிகள் தொடர போகிறோம். என்ன வாங்க போகலாம் வீடியோக்குள்ளாக.
சரி, ஓகே. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பரணி அக்கா, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவ தான் வந்து இன்றைக்கு வளமையாகவே எங்களுக்கு தான் அவள் வந்து தேங்காய் கொண்டு வந்து தரவா. இப்போ நாங்கள் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து வாங்கலைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட கொஞ்சம் வேறு ஆட்கள் கொண்டு வந்து தந்தபடியாக எங்களுக்கு தேங்காய் வந்து இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து கொண்டு வந்ததுக்கான சரியில்லை தானே வாங்கணும்னு சொல்லி அப்போ அதை வாங்கி இன்றைக்கு வந்து அணுவாக்களுக்கு அதை நாங்கள் கொடுக்க போகிறோம். என்ன அப்போ அதான் வந்து நாங்கள் இப்போ வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து வீட்டே இல்லை, நாங்கள் வெளியால் போனபடியாக நேரம் இன்றைக்கு போனது எங்களுக்கு தெரியல. அப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ நேரம் 8 மணி ஆயிட்டுது. இப்போ தான் நாங்கள் அதை கொண்டு வந்து நாங்கள் அணுவாக்களுக்கு கொடுப்போம். வாங்கோ, அப்படியே இருங்க எல்லாரும்.
நீங்க வாரண்டு தெரிஞ்சு நாங்கள் பார்த்தீங்களா எல்லாம் விழுக்கிறோம்.
சரியா?
வசந்த் அங்கே போகுது.
எங்கே வரீங்க?
தேங்காய் எண்ணெய் இல்லை.
தேங்காய் எண்ணெய் வாங்க. இவ்வளோ இவ்வளோ போத்திருக்க வாங்கி தேங்காய் எண்ணெய் சமைக்கிற நீங்களோ?
நானும் சமைக்கிறேன்னா அப்படி தேங்காய் எண்ணெய் எப்படி அள்ளி ஊத்துறது.
தேங்காய் தான் பொரிஞ்சு காய்ச்சிருந்தாங்க கறி.
ஆ புரிய நான் சொல்ல தேவை.
ஐயோ தேவையில்ல, நம்ம போ சும்மா ஒரு தண்ணியெல்லாம் போ. இந்தாங்க
தண்ணி எடுக்க வெளியில போயிட்டு வந்தா
தேங்காய் இந்த கேனில் தேங்காய் ஒன்றும் இல்லை எல்லாமே.
இந்தாங்க.
ஆனால் தேங்காய் எண்ணெய் பாவிக்கிறீங்களா? என்ன
இந்த கேன்ல தேங்காய் எண்ணெய் வேணும்னா லோன் எடுக்க போகணும்.
லோன் எடுக்க போகணுமே என்ன? அதுதான். அப்போ நீங்கள் தண்ணி எடுக்க போகிறீங்களோ?
இப்போ தண்ணி எடுக்க போகணும். வெளியில போயிட்டு வந்தாலும் அப்போ வேற லேட் ஆகிட்டு தண்ணி முடிஞ்சுதா இப்போ எடுத்துட்டு வரப்போ என்ன மூட்டையோட வந்திருக்கீங்க?
ஆ, அப்போ ஞாயிற்றுக்கிழமை இது வந்து என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கு நாங்கள் நல்ல மலிவாக வாங்கி கொண்டு வந்தாங்க ஒரு இடத்துல.
மலிவா வாங்கி கொண்டு வந்த நீங்களே.
ஆ, நான் என்ன டவுட்டு பாருங்க நீங்களா?
அப்புறம்
இந்தாங்க.
பாப்பா இப்போ எங்களை குட்டிகளுக்கு எல்லாம் கொடுக்க அப்புறம் விளையாடுற எனக்கு பார்க்கவே தெரியுது என்னண்டு.
பார்க்கணும்.
அப்படி பார்க்க தேவையில்லை.
என்ன இது? சரியான வெயிட்.
ஐயா இப்படி பொக்குண்டு தான் முதல்ல பொக்குண்டு தான் விருப்பம் விளையாடுற.
ம் ஆ, பிள்ளை எடுங்க, பிள்ளை எடுங்க முதல்.
எப்படி தேங்க
ஃபர்ஸ்ட்டு தேங்காய். இது வந்து பரணி தேங்காய்.
இந்த இந்த அபிதா
பாருங்க என்ன பெருசண்டு.
ஆனா அளவுக்கு துப்புரவா தெரியாது தேங்காய் எண்ணெய் அவங்க
என்ன
நான் முதல்ல அண்ணா கொண்டு வர கிடைச்சுன்னா பிலாப்பழம்
சு, நான் தான் கேட்கணும் பிலாப்பழம் உங்களை.
நானும் அப்படிதான் நினைச்சேன், பிராப்பழம் தான் நினைச்சேன்.
உண்மைதான் பிலாப்பழம் பண்ணச்சுனா இந்த தப்பிண்டா
அப்படி
இது பரணி தேங்காய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல செத்தல் தேங்காய் தெரியுமா?
நல்ல தேங்காய் என்ன?
ஆ,
நல்ல
ஆனா
இது வந்து
தேங்காய்,
தேங்காய் இப்போ விலை என்ன?
பழுதாகாது.
ஏன்னா
பெரிய தேங்காய்.
தேங்காய் அப்படியே வச்சுட்டு உரிச்சு கொண்டு
நல்ல தேங்காய். ஓ என்ன உரிச்சு வாங்கிட்டு வரீங்களோ?
அவள் உரிச்சு கொண்டு
அவ உரிச்சாவாய் கொண்டு வரோம்.
வீட்டில் வச்சுக்கோ. அது என்ன
அங்கே பரணி பக்கம் இருக்குதானே.
இருக்கு.
நாங்கள் வாங்குற நாங்கள் எங்கள்கிட்ட இருக்குது.
எத்தனை தேங்காய் மொத்தமா?
இது 10
அவள் 15 கொண்டு நாங்கள் 5 எடுத்து கொண்டு உங்களுக்கு வாங்கி
5 எடுத்து. எங்களுக்கு போகணும். வேண்டாம் தேங்காய் இப்போ கடையில் வாங்குறோம்னா விலை தேங்காய் நல்ல தேங்காயில் இல்லை
எல்லாம் கலந்து மாதிரி வந்து
தம்பி கையில் போட்டு கையில் போட்டு
கூட இல்லை
பட்டுட்டு பார்த்தீங்களா?
என்ன தெரியாத இல்லை.
கையில் பட்டுட்டுது. பிள்ளை இதில் இருங்க.
வித்யா குட்டி தேங்காய் தூக்கி
அது தெரியாம சரி.
எங்களை தான் பேச
அம்மா அது வேங்குது.
சத்தம் போட வேணாம்.
சும்மா தேங்காய் தான் போறான்னு சும்மா
ஆ சரி, லிதியா தொட வேண்டாமா? சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டு இடம் இடையில நிப்பாட்டியாச்சு. திடீர்னு ஒன்று நடந்துட்டு ஸ்ட்ரக் ஆயிட்டு.
ஸ்டக் ஆயிட்டா.
நானே
திடீரென்று எல்லாம் பதறி அடிச்சு வீடியோ நிப்பாட்டினாரு.
தான் இதோட இந்த பக்கத்தால ஓடுறோம் தெரியும். நாங்கள்
இல்ல அது வந்து
என்ன நடந்ததுன்னு சொன்னா, இப்போ நாங்கள் வந்து தேங்காய் ஒன்று ஒன்று எடுத்து கொண்டிருக்க பொக்குண்டுன்னு சொல்றேன்
ஓ
ஓ
வந்து விளையாடி கொண்டிருந்தது. லிதியா என்ன செய்துச்சுன்னா அப்படி தேங்காயை இப்படி தூக்கி போட்டு விட்டுச்சுது.
தூக்கி ஏண்டு போடல, தூக்கின விழுந்துட்டு
இப்படி தூக்கினவா அது விழுந்துட்டு.
அப்ப இப்படித்தான் தேங்காய் விழுந்தது.
விழுந்துட்டு அது வந்து அவ கவனிக்கல, இவரும் கையை அப்படி வச்சிருந்துருக்கிறார், கவனிக்கல.
அப்ப அவ கவனிக்கல, தெரியாம தான் நடந்ததோ. அப்ப இப்படி கை வச்சு தம்பி விளையாடி கொண்டிருக்க அது கையில இப்படி பட்டுட்டுது, கொஞ்சம் காயம் வந்துட்டு தானே. ஆனா உண்மைக்குமே என்னன்னு சொல்றேன், எல்லாத்துலயுமே வித்தியாசம் தான் கொண்டு தெரியுமோ. ஆனா பாவம் புள்ள சும்மா இருக்கா சினிங்கி போட்டு இருந்துட்டு இதே இதே வேறு யாரும் பிள்ளைகளா இருந்தா இன்னும் வேற அழுது இருக்குங்க தெரியுமோ. இங்க பாருங்க விளையாடி கொண்டு இருக்குது புள்ள.
இப்ப ஏஞ்சு குட்டி என்ன உண்மை காலத்துல இருக்குங்க நல்லா.
அவன் என்னத்தை யோசிக்கிறான்னா நடந்து நடந்து போச்சு, நீ அழுது என்ன வீடியோ.
சோ
அதுதான் ரெண்டாலும் நொந்திருக்கும். காயம் இருக்கு கையில காட்டுங்க, கையில காயம்
கொண்டு தெரியாதுக்கா,
ஓ
தேங்காய் விழுத்துன கேட்கிறான். அவ ஒரே தள்ளுதான், வாய் பாருங்க.
அவ கொண்டு தெரியும். அவ சின்னால் தானே, அவ என்னண்டா எதிர்பார்க்காம கீழே இப்படி வச்சிருக்க போட்டு விட்டா கையில கொண்டு வந்து இப்படி கையை வச்சுட்டேன்.
அதான். ஆனா என்றாலும் கொஞ்சம் லிதியாக்கிட்டு வில உற்சாகம் கூடத்தான் இட்டோ வில தெரியுமா?
அது ஆக்களை கண்டா இன்னும் கொஞ்சம்
ஓ உச்சம்
அது இரவு வெயில் இல்லை தானே,
உச்சா கூட
அதுதான் கொஞ்சம் உஷார் கூட.
கொஞ்சம் விளையாடி இருப்பாங்க கூட தான்.
என்னய்யா புள்ள பாக்குது ஒண்ணுடா
ஒரு நிதிரை கொண்டு திரும்ப ஒழும்பி இருக்குதா
பாப்பம் கைய காட்டுங்க.
அப்ப இனி நல்லா பால் விடுவீங்களே நான் கரையிலுக்கு
என்ன?
ஆனால் நல்ல பால் தேங்காய்.
ஓ ஆனா
ஓ அது சொல்ல தேவையில்லை, நீங்கள் மிக்சியில அடிச்சீங்களுண்டோ மூன்று தடவை அடிக்கும் அந்த
கடை.
இல்லை, மற்றது தேங்காய் வெயிட் என்ன
கட்டிப்பாலா வரும்.
ஓ நல்ல தேங்காய்,
ஏன்னா 300 ரூபாய் பார்க்கதான் கிடக்கு, சின்ன மாதிரி போயிட்டு ஆ அடப்பா.
நல்ல தேங்காய் எல்லாமே. இல்ல இல்ல அடப்ப மேடம், நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க.
எவ்வளோ இது தேங்காய் உண்டு?
ஒரு தேங்காய் அவ வந்து உண்மைக்கு அந்த இதுவளா வெளியேன்னு சொல்லி எல்லாம் கேட்க மாட்டா, காசை கொடுக்குறது.
இவ்வளோ கேட்க மாட்டா.
அப்ப நாங்கள் ஒரு மெனத்தாச்சுக்கு தானே அங்கே அடுத்தது அவ தானே உரிச்சு கொண்டு பஸ்ஸில் கொண்டு வரும் பாவம்.
அது சரி அப்பா தானா லாபம் மைக்குமே லாபம் நல்ல
அப்ப நாங்க 4 தேங்காய் வாங்கினாங்க. எங்களுக்கு
கணக்கு காணுமே.
அடப்பமான தேங்காய்.
இல்ல இல்ல நாங்கள் வாங்கிட்டோம் முதலே. அப்ப எங்கள்கிட்ட இருக்கு, பழுதா போயிருமே இல்லை.
ஆ அது நீங்கள் கொஞ்சம் பால் கொஞ்சம் விட்டு குறைவாக சாப்பிட்றது தேங்காய்
ஓ அதான்.
எனக்கு வந்து இப்படி ஒரு தேங்காய்ன்னு சொன்னா ஒரு நாள் காணும் புள்ள.
பால் ஒரு இல்லை 3 நேரம் சாப்பாட்டுக்கும் ஒரு தேங்காய் காணுமே
ஓ காணும். ஏன் சொல்லுவாங்க, அவன் காலமையில வந்து சும்மா கடலை கோப்பியெல்லாம் நான் விற்கிறது.
கடலை
அப்போ பெருசா தேவையில்லை. மதியத்துக்கு கொஞ்சம் தேவை, இரவு புட்டு தானே.
ஆ புட்டுக்கா
அப்போ இது வந்து உங்களுக்கு எத்தனை நாளைக்கு காணும்?
அதே
ஒரு மாதம் காணுமா?
எங்களுக்கு ஒரு மாதிரி காலம் தேங்க
சும்மா ரெண்டு தேங்காய் வேணும் ஒரு நாளைக்கு.
ஏ
என்ன
கொஞ்சம் கூட சம்பாதிக்கிற தேங்க புட்டுக்கு
அந்த பால் அந்த கிணறு அடிச்சு எடுக்கிறீங்களா? ஒருக்கா தான் அடிச்சு எடுக்கிறது.
இல்லை தேங்காய் குறைச்சி போ.
ஏ
இல்ல ஒரு காட்டு இருக்கிறீங்களா?
ஏ மிக்சியில் நீங்கள்
மிக்சிலாம் அடிச்சிருக்கிறேன்னா எடுக்கிறேன்னா ரெண்டாவது புட்டுக்கும் கொஞ்சம் தேங்காய் அப்போ கூட போடுறேன், டேஸ்டாக இருக்கும் மண்டிட்டு.
எனக்கு புட்டுக்கு உண்மைக்குமே தேங்காய் பூ கூட போட்டால் பிடிக்காது.
ஆ
ஏன்னா கட்டி விடக்கூடாது தேங்காய் பூ புட்டுக்கு.
இல்லை, நான் வந்து புட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் அப்போ போடுறேன், நல்லா இருக்கும் இல்லாட்டி பச
தேங்காய் இருந்தால் தான் நல்லா இருக்கும் போடுறது என்ன.
ஆனா இல்ல, ஆனா புட்டுக்கு வந்து தேங்காய் பெண்ணத்தை போடுங்க.
மாதிரி இருக்கும்.
வாழைப்பழங்களோட சாப்பிடுறது, பழங்களோட சாப்பிடணும்னா கூட போட்டா நல்லா இருக்கும். சீனி கொஞ்சம் போட்டு சாப்பிடு.
ஆனா நீங்க வந்து ஒரு வேலை கூட வேற நான் நினைச்சேன் பிலாப்பழம் தான்.
உண்மைக்குமே நான் மண்ணா கொண்டு வேற
இன்றைக்கு ஒரு ஏமாற்றம் நடந்தது எங்களுக்கு பிலாப்பழத்தால.
அதுதானே
கிடக்கு நம்ம
மேல கிடக்கு ஓட்டினா
அணியா மண்ணா தெரியுமா? நாங்கள் முண்டைக்கு மதியம் பான் வாங்கினாங்கள்.
ஆ
பானை வாங்கிட்டு இந்த பிலாப்பழத்தோட சாப்பிடுவோம் மண்டி போட்டு மேலே இங்கே எல்லாம் அங்கே காலமே நேற்று புறந்தான் நடந்ததானே. அப்போ கோல் எல்லாத்தையும் கழுவிட்டோம். அப்புறம் பிலாப்பழம் இதில் இந்த வெட்டி கொண்டு வந்தா இரண்டு மண்டி போட்டு மேலே கொண்டே பானை எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓ வடிவ செட்டப் எல்லாம் செய்துட்டு பிலாப்பழத்தை வெட்டினா பிலாப்பழம் வரும் பிஞ்சு.
வடிய செட்டப் எல்லாம் செய்து நீங்க ஏன் சொல்லுங்க அப்படி வந்தது, இன்னும் கூப்பிடாத வேலை.
நான் சொன்ன நான் வெட்டி பாதியை வச்சு கொடுப்போம்ன்ட்டு
பழமையா ஒரு ராத்திரி பான் தான் பண்ணிருக்காங்க. இன்றைக்கு மதியம் பிலாப்பழத்தோட சாப்பிட்றது ரெண்டு ராத்திரி பான் பண்ணிட்டாங்க. கடைசியா ஒரு ராத்திரி அப்படியே கிடக்குன்னு
ஆட்டுக்கு வச்சா சொல்றா தெலுப்ப
ஆனா நீங்க அப்ப வெட்டா வச்சிருந்துக்கலாம்.
அது பிஞ்சு.
நீங்க என்ன செய்யணும், மேலால வெட்டி இருந்து பார்த்துருக்கணும்.
ஆனா நாங்க வெட்டைக்க சரி அரவாசியா தான் வெட்டினாங்க.
ஏன்னா அவ்வளவு தாகத்துல.
இல்லை உங்களுக்கு அரவாசி வேற ஒரு மேல எடுத்து
வீடியோல சொன்னாங்க
நான் வந்த உடனே சொன்னா நம்ப மாட்டீங்க, ஏன் போய் சொல்லுவேன். நான் வந்த உடனே அந்த மூளையை தம்பி பார்த்தேன்.
பிலாப்பழத்தை
ஓ அப்ப பிலாப்பழத்தை காணையில. அப்ப நான் செஞ்சு ஏன்னா வச்சிருக்குமென்று தெரியும், வெட்டிட்டீங்களான்னு. அதான் லைட்டா உங்களை வந்தோடனே கேட்டு நாங்க பிலாப்பழம். ஆனா மணக்கல வீட்டுக்குள்ள.
பிலாப்பழம் வந்து அது நான் மேலே கொண்டே வெட்டினேன்.
பழுத்தாதான் மணக்கும்.
அதுதானா?
மற்றது பழுத்தாதான் நம்ம மணக்கும் பிலாப்பழம். இல்லாட்டி பழுக்காது, மணக்காது.
அது என்ன நல்ல பிலாப்பழம், நல்ல இனிப்பு.
ஆனா
அது முதல்ல நாங்கள் சாப்பிட்டுனாங்களா அந்த இதெல்லாம் நானும் பானோட சாப்பிட நல்லா இருக்கும் வெட்டினேன்.
ஆனா அப்ப நாங்கள் ஒரு காவையில் வீட்டை போனா நல்ல மூளோட பிலாப்பழம் வாங்குறது ஜான்சன் ஆக்கள் வீட்டு.
அவங்க நிறைய பலாப்பழம் இருக்குண்ணா, கூழாம் பலாப்பழம் இருக்கு, மற்ற பலாப்பழம் இருக்கு.
ஏன்னா அது வந்து நல்ல பிலாப்பழமா.
இன்றைக்கும் போனோம் இளஞ்சியாகாது.
கண்டைக்கு போனா கறி சொல்லி
இல்ல பிலாப்பழம் வாங்குறதுல ஒன்றும் இல்லை. ஆனா நல்லதா வந்து அமையாது. நாங்க காசு கொடுத்து வாங்கினாலும் தெரியுமா,
அந்த பிலாப்பழத்துக்கு அந்த என்ன சொல்றது, முந்தைய காலத்தாக்கள் அந்த பானங்களோட எல்லாம் சாப்பிட்ற வேலை இல்லை. நாங்கள் அம்மாக்களோட இருந்து சாப்பிட்ட ஞாபகங்கள் இருக்கு பானோட.
நல்லா இருக்கும் புட்டு
பிறகு இல்லை, அதான் ஒரு ஆசை கண்டைக்கு சாப்பிட ஒன்று பான் பண்ணிட்டு அதை பிழைச்சிட்டு
புட்டு பிழைச்சி போட்டு தான்.
புட்டு. ஆனா உண்மைக்குமே வசந்த் வந்து பிலாப்பழம் சாப்பிடக்கூடாதான். அன்றைக்கும் ஒரு அம்மா பிலாப்பழம் வந்து உங்களோட வீடியோல தானே சாப்பிட்டது.
ஓமா கொமெண்ட்ஸ்
அப்ப வசந்த அந்த அம்மா கவனிச்சு சொன்னவா, வசந்த் இப்படி பிலாப்பழம் சாப்பிடுதானே கூடாதான்.
கொமெண்ட்ஸ்லயும் வந்திருந்தேன்.
எல்லாருக்குமே சாப்பிடக்கூடாது அளவுக்கு அதிகமாக பலாப்பழங்கள் அதில் வந்து தெரியாது.
இல்ல கொஞ்சம் சுவர் இருக்கிறார்கள் பிலாப்பழம் தவிர்க்கட்டுமா?
சுகர் பார்க்க போனால் எல்லாருக்குமே இருக்குது.
ஓ உண்மைக்குமே இருக்குதோ, இருக்குத்தான்.
உண்மையில சுகர் அப்போ பொதுவாக பார்க்க போனால் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அதை போய் செக் பண்ணி பார்த்தா தெரியும். ஒரு கொண்ட்ரோலை தாண்டிகள் அது இந்த
தெரியுமா?
விளைவுகள் வரைக்கும் நாங்கள் சந்திக்கிறோம்,
விளைவுகள்
அதுதான்.
அவ்வளவுதான். நார்மலா எல்லாருக்குமே இருக்குந்தான்.
உங்களுக்கு ஒரு கட்டத்தால் இங்கே அப்புறம் வந்து விடும்.
இருக்கு.
அளவா இருக்கும்.
எனக்கு இல்லை
என்ன என்ன பிஸ்கெட்டு?
சாக்லேட்.
சாக்லேட் பப்.
சாக்லேட் இந்தியாவில் கிடக்கு பார்த்து
அதால கட்டாயம் பெறும் பிள்ளைக்கு. ஓ அது இந்த பெரிய நீட்டு பிஸ்கெட்.
ஆ
விடியல நான் சாப்பாடு பண்ண போனால் 3 பேருக்கு 3 கடைக்கு போகணும். சுகருக்கு பிஸ்கெட்டுக்கு போகணும், அவளுக்கு பேஸ்ட்ரிக்கு போகணும், எனக்கு பணசுக்கு போகணும்.
பணத்துக்கு
இல்லை இப்ப நான் வேற
லிதியா லிதியா இப்படி அடிக்க கூட தம்பியின் கையில பட்டுருமா?
பிஸ்கெட்டு துக்க பிஸ்கெட் சாப்பிட போறீங்கல்ல? ஐயோ வேண்டாம், எனக்கு அந்த பிஸ்கெட்டை கண்டாலே இப்ப வயிற்ற பிரட்டுது எனக்கு தெரியுமோ?
லிதியா அதுல இருந்து விளையாடுவோம் தம்பியோட பிள்ளை இருந்து கீழே இருந்து விளையாடுவோம்.
அப்பா அனுக்கு பிரட்டாது.
எனக்கு விருப்பம்.
அனு பிஸ்கெட் இல்லாட்டி இயங்காது, ஒரு நாள் ஒரு காரணம் சாப்பிடுவோம்.
ஓ
இனி இந்த தேங்காய் உடைச்சு நல்ல விதவிதமா சாப்பாடு செய்து சாப்பிடுவோம். ஆனா இதெல்லாம் தொதலுக்கு சூப்பர். இன்னும் பாரம் மட்டும் வரும்.
ஓ ஆனா தொதலுக்கு நல்ல எண்ணெய் புட்டி பேத்துக்கு அது
ஆமா, தேங்காய் விற்கிற விலைக்கு தொதலும் செய்ய வாணியா தான் இருக்கு.
இல்ல சரி செய்ய வேணாம்னு சொல்றேன்.
சரி.
நல்ல தேங்காய் பால் அந்த அளவுக்கு பால் இது தேங்காயில.
எங்கட விட்டேன் பின்னுக்கு ரெண்டு மரம் நிற்கிது, அதுவும் நல்ல தேங்காய். நான் பிடுங்கிட்டேன், ஆனா
தேங்காய் விழுகிறதோ பிடிங்கிட்டீங்களா?
ஓ,
பிடுங்கிட்டேமோ. ஆனா நல்ல இது தேங்காய்,
பிரச்சனை இல்லை. நான்
இப்படித்தான் ரவுண்டு தேங்காய்.
சின்ன தேங்காய் அடப்பம், நல்ல அடப்பம் அதுவும்.
போன முறை வந்து எங்களுக்கு தேங்காய் வந்து நாங்கள் யாருக்கு சார் மச்சால கொடுத்து விட்டோம். 5 தேங்காய் வந்திருந்தா எங்களுக்கு கூட
ஆ
தேங்காய்க்குள்ள களை இருக்கு பாருங்க உள்ளே.
வெறும் தேங்காய்க்குள்ள
தேங்காய்க்குள்ள வந்து மேலே இப்போ வெளில வந்து ஒரு 10 தேங்காய் இருக்குது.
ஓ
ஆனால் 10 தேங்காய் வந்து இப்போ வீட்டை இருக்குன்னா பிறகு நாங்கள் அதை வந்து சும்மா எல்லாம் வீட்டில் தேங்காய் இருக்கான்னு நினைக்கிறது என்ன நினைக்க தான் கொஞ்சம் கிட்ட கொலை போட்டு இல்லை உண்மையில.
நினைக்கிறதோ?
ஆனால் வெளியே வட்டியில் போய் இது சாமான் வேண்ட ஆக்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள் வந்து உண்மை தெரியும். தெரியுமோ? உண்மையாக தான் தெரியுமோ? நான் போய் கடையில் போய் தேங்காய் வேண்டுவேன், சரியான விலையாக இருக்கும் தெரியுமோ? இங்கே இப்படி தேங்காய் போய் பார்த்தா 200 ரூபான்னு சொல்லிடணும் சந்தேகத்தில்.
ஓ ஆ
சரி என்று ஒரு 2 தேங்காய் வேணி வந்துடுவேன். ஆனால் 2 தேங்காய் கொண்டு வந்து வீட்டை வச்சு அந்த திருவி அதை சமைச்சால் ஆனால் அதுலேருந்து பெருசாக பாலும் பெறாது, தேங்காய் வந்து நல்லது இல்லை.
டேஸ்ட் இல்லை, டேஸ்ட்டும்
ஆ
அப்போ இதை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த விலைக்கு தேங்காய் பண்ணி கொண்டு வந்தும் அவ்வளோ நல்லது இல்லையன்ட்டு யோசிச்சு போட்டு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்கா வந்து எங்களோட பழக்கம், இந்த வீடியோ எடுக்க போன இடத்துலேருந்து பழக்கம்.
ஆ ஆ பழக்கமா.
அவள் வந்து இங்கே கிளினிக் வாரவா,
ஆ
அப்போ அந்த டைமில் அவன் விட்டு வந்து நிறைய தண்ணியால் நிற்குது.
ஆ
அப்போ நான் கண்ட இடத்துல சொன்னாங்க, இப்படி இங்கே வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் தேங்காய் இப்படி கொண்டு வாங்க உண்டு. மேலே அவள் வந்து அவள் வந்து இப்படி எங்களை கொண்டு வந்தாரால வந்து எங்களுக்கும் பிரியோசனம், அதான் அவாக்கும் பிரியோசனம்.
ஆ
அப்போ அவள் வந்து காசு கேட்க மாட்டா, இவ்வளோ தான் தாங்கொண்டு கேட்க மாட்டா.
எவ்வளோ
நாங்கள் தெரியாது, எங்களோட மனச்சாட்சியின்படி அவாக்கு வந்து கொடுக்குறது.
ஆ
கொடுக்கல வந்து எங்களுக்கும் ஒரு பிரியோசனமாக இருந்தது, அவாக்கும் பிரியோசனமாக இருந்தது. ஆனால் இதனால பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு நன்மை என்ன, எங்களுக்கும் மேலே ஒரு மற்றது இப்படி கொண்டு வந்து வச்சு விட்டா அவசரத்துக்கு நாங்கள் தேங்காய் கண்டு தெரிய தேவையில்லை.
தேங்காய் தெரியது.
நான் பதில்ட்ட கண்டு என்ன ஒரு மீன் மரக்கறியை மணி இந்த வச்சா இது இருக்குது, தேங்காய் இருக்குது.
அடுத்தது இப்ப தேங்காய் விலை கூட இருந்து இவர் கணக்கு வாங்க மாட்டேன், 2 தான் வாங்குவேன்.
ஆ
அப்ப அது என்ன அடுத்த நாளே முடிஞ்சிடும்.
ஓ தேங்காய் மற்றது இங்கே வேணி வந்து வைக்கிற தேங்காய் வந்து வேணி வந்து வச்சா பழுதாயம் போடும்.
இன்றைக்கு
இந்த தேங்காய் வந்து 10 நாளைக்கு இருந்தாலும் பழுதா போகாது. இதை என்ன சொல்லுவாங்க?
இருக்கு பாருங்க, 15 நாளைக்கு
அப்போ இந்த பொச்சோட விழுகிற அந்த மரத்துலேருந்து பொச்சோட விழுகிற தேங்காய், அப்போ அது நல்ல தேங்காய்.
அது வந்து இடையில தேங்காய் வாங்குற வேலை இல்லை கொஞ்ச
எனக்கு தெரியும் அம்மைக்கு தேங்காய் எண்ணெய் வெளியில நான் போறல கடையில
ஓ அப்போ உங்களுக்கு அப்போ இந்த
இந்த தேங்காய் எல்லாம் வந்து நீங்க வெளியால போய்
உங்களுக்கு என்னது இந்த விலை தெரியும்?
இதை கொண்டு நிறைய தெரியும் அம்மைக்கு.
எனக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இந்த தேங்காய் வந்து இப்ப வெளியால வாங்குற 250 ரூபாய்,
இல்லை 220 ரூபா அப்படி எல்லாம் போகும் தேங்காய் இல்லை விலையால்.
240.
ஆனால் அதான் சொல்கிறேன், தேங்காய் அப்படி இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து எவ்வளோ இது இருக்குது என்ன நல்ல இது இருக்குது.
அது சரி, அதான் நான் போல புளிஞ்சு காய்ச்சுறேன் கரைக்கல வெளியில தெரியாம.
ஆனோ அதான் நான் அன்றைக்கு யாருக்கு சொன்னான், சர்வியக்காவுக்கு யாருக்கோ சொன்னான். இப்போ நான் போய் ஒரு கடையில காசு கொடுத்து சாமான் வாங்கினா அப்படி கணக்கெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு சில சில இதுகள் இருக்குது விளங்கும். இவர் வாங்கி கொண்டு வரதால இந்த விடியெல்லாம் தெரியும், ஒன்றும் தெரியும். அப்படி அள்ளி போடுறது, சமைக்கிறது, மிஞ்சி நான் கோழிகளை கொண்டு போய் கொட்டுறது, அப்படி அந்த மாதிரி தான் செய்யறது.
ஆ
நாங்கள் அதை வாங்கிக்கலாம், அப்படி செய்ய மாட்டோம் கடைசி மட்டும்.
அது சரியா.
ம் அப்போ அவையில் அவ சொல்ல வர என்ன தானுக்கு போய் வேண்டும்.
ஓ வாங்கினா எனக்கு அந்த மிச்சம் பிடிக்கணும் எல்லாம் வரும்.
இனி வேண்டாம் போகணும்
மிச்சம் பிடிக்கணும்,
ஆ
கடையில்
கொட்டக்கூடாது, ஒரு கொஞ்சமா சமைக்கணும் அந்த மாதிரி எல்லாம் வரும்.
வழிபட்டையில வந்து வேலை முடக்கடை விட்டால் தான் தெரியும் அவளுக்கு அந்த சாமான் சண்டி எவ்வளோ விலையல் போய் கொண்டிருக்குது.
எனக்கு இப்ப நான் முதல் ஆக இதா இருந்தேன், இப்ப எனக்கு ஓரளவு
இப்படி இப்படி விலையலோ ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவுக்கு இவ்வளோ காசு கலைஞ்சு போகுதுன்றது தெரியுமே.
இல்லை, எனக்கு ஓரளவுக்கு விளங்குது.
மரக்கறியெல்லாம் வழியால் போய் பண்ணி கொண்டு வந்து புரிச்சிக்க வச்சு வாடி போயிருக்கு சில நேரத்தில்.
பின்ன என்ன, நான் போய் வாங்கினேன்டா 2 நாளைக்கு மட்டும் அளவா 1/4 கிலோ 1/4 கிலோ வாங்கி அதில் முடிச்சிருவேன்.
ஆனால் அவையெல்லாம் போய் காசை கொடுத்து
பிறகு வாங்க
ஓ இல்லை நான்
இல்லை, அதுவும் அண்ணன் சொன்ன மாதிரி தான் வசந்தம் வந்து மிரக்கட்டில் வாங்கிட்டு சில விட பிரிச்சுக்க கத்திரிக்காய் எல்லாம் முகல போடுறா கண் மாறி போயிடும் வாங்கி என்ன அதை எடுக்காம விட்டு விட்டு.
ஓ
ஆனால் இல்லாமல் இப்போ மிரக்கறி எல்லாம் இல்லை, நான்
என்ன
மரக்கறி விலை இப்போ மீன் ஓ மீனை விட மரக்கறி விலை.
கேரட் எல்லாம் இல்லை, ஒரு கிலோ 1000.
விலை இப்போ
ஓ
ம்
அப்ப எல்லாமே விலைதான், கஷ்டம்தான்.
நண்டைய வசந்த் வாங்கிட்டு வந்ததா போய் தெரியும் பார்த்தேன் நான் பில் கேட்க
ஆனால் தம்பி குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு பரவாயில்ல. போய் அங்கே இருக்கிறான சரியா எனக்கு மனஸ்தாபமா போட்டுது.
விளையாடுறேன்.
ஏன்னு சொன்னா லிதியா அப்படி லிதியான் தெரியாதான் செய்தது. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி போட்டு
அவன் சின்னன் தானே தெரியாது, வெறும் அந்த இப்படி கையை வைக்க தேங்காய் வந்து விழுந்துட்டு பிள்ளைக்கு.
ம்
அதுதான். அப்போ அதால நான் ஆனால் பொக்குண்டு இந்த விஷயத்துல பாராட்டணும்.
ஆனால் அவனோட நான் அழுக நின்றுட்டு
திட்டம் ஒரு நிமிஷம் நின்றுட்டு
தம்பிக்குட்டி வாங்கோ வாங்கோ, ஓடியோ ஓடியோ, நாங்கள் வீடியோ முடிப்போம்.
வீடியோ முடிப்போமே.
சரி நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். லிதியா லிதியா வாங்க, இஞ்சி வாங்க.
நான் வெளியிட்டு உங்களுக்கு நான் ஒன்று தந்துட்டு அங்கே இந்த மேக்கட்டை கொண்டு வந்துருக்கு,
லிதியா இஞ்சி வாங்க. சரி ஆ என்ன
என்ன தர போறீங்க?
எடுத்து கொண்டு
அச்சோ அழுகுறோம்.
வா வா ஓடியா.
இந்த கஞ்சிலையும் போட்டாச்சு
இன்னொரு எடுத்து வச்சு ஏன் அஞ்சு வாழை வாழை இது என்ன வாழை
வாழைப்பழம் வாழைப்பழத்தேன்.
வாழைப்பழம். ஆனால் இந்த பழத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த கலர் வந்துட்டு இது வந்து எங்கால உங்களுக்கு.
ஆ எனக்கு இது ஜான்சன் அம்மா வந்தாண்டே போனாங்க வீட்டை. அப்போ அவ அந்த சீப்போட வெட்டு தந்தவா.
அவன் விட்ட நிற்கிறே மரங்களா சின்ன
ஓ அதே மாதிரி வெங்காயம் தந்து விட்டவா,
ஆனா
வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
உண்மைக்குமே என்னன்னு சொல்றா பாவமே சொன்னா யார் போனாலுமே ஏதாவது கொடுத்து தான் விடுறேன்.
ஓ ஆ
அதனால அங்கே போகவே தான் கிடக்கு இப்போ.
அதான் கவலையா இருக்குது அது உண்மைக்கு.
அதான் போனா என்னன்னாலுமே கொடுத்து கொடுத்தே விடுவா மக்களுக்கு.
ஆமாம் அதானோ அதான் அதான்
போனா என்னன்னாலும் கொடுப்பாங்க, பழங்களோ பிலாப்பழங்களோ என்னன்னாலுமே கொடுத்து கொடுத்தாலும் விடுவாங்க.
ஐயோ தம்பி பாருங்க கொடுத்து
அதான் அன்பு வந்து ஏதாவது கொடுக்குமாமா
கொடுக்கும் அன்பு கொடுக்கும்.
உண்மைதான்.
அது மேலே அது என்ன சொல்லுவாங்க அந்த அது ஒரு
ஆனா அவ அப்படித்தான் நல்லா செய்யறவ அடிக்கடி என்ன தந்து தான் வா.
ஓ நேச வாசத்தூரிய அந்த உச்சகட்டம் வந்து என்ன சொல்லுவாங்க கொடுக்குறத. நீ வாங்க கொண்டாங்க, நாங்கள் வீடியோ முடிச்சு. அப்போ சந்தோஷம். நாங்கள் இன்றைய நாள் தம்பியை கொண்டு வாங்க, தம்பியை கொண்டு வாங்க.
தம்பி இப்ப புரிய
நாங்கள் இருக்கா.
வருவான் வருவான் வருவான்.
ஓ
போறானே.
அம்மன் போக மாட்டான், இரவு நேரம் பையன்
தம்பி இந்தி கொண்டு வாங்க.
அப்ப உண்மைக்குமே சந்தோஷம். இப்ப சின்ன வெங்காயம் எல்லாம் வந்து ஆனா அவ்வளோ நேரம்
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வேணி வந்தாலும் அதுவும் கிடந்து வாடும். எனக்கு வா சமைக்கிறேன், எனக்கு அது சின்ன வெட்டு இல்லை இல்லை அது அது
சமைக்கிறேன் இல்லையா?
உரிக்கிறது கஷ்டம்.
வெட்ட மீனா கெட்ட வேண்டும்.
இது ஆட ஒரு நாளும் தொடையில இருந்தது.
ஏய் சத்தியமா இன்றைக்கு தானே வந்தது.
அனு தம்பிக்கெல்லாம் இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சொதி வைக்கிறாங்க. சின்ன வெங்காயம் தான் நல்ல, சளி வைக்காது.
ஆமா ஆமா.
சின்ன வெங்காயம் தான் நல்ல. அதுக்காக தான் நான் காசை பார்க்காம சின்ன வெங்காயம் பண்ணிட்டு வர்றது.
சின்ன வெங்காயம் மட்டும் அதை ஆட்டி சின்ன வெங்காயமா தந்துருக்கோம்.
அவ்வளோ சின்ன ரெண்டு இல்லை, இது உரிச்சு போட்டு சும்மா ஒரு ரெண்டு மூட்டை வட்டி விட சரியா இருக்குமே.
உரிக்கிறதுக்கு கொஞ்சம் வேணும் வேற இது ஓரளவு பெருசு பரவாயில்லை.
என்ன?
ஏஞ்சி தம்பி வைக்க பாருங்க.
அன்றைக்கு பம்பா வெங்காயம் தான்.
ஏஞ்சி தம்பி குட்டி எங்க?
ஆனால் பம்பா வெங்காயம் உங்க பம்பா வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா தான்.
ஆ அங்க வரும்.
சின்ன வெங்காயம் எல்லாம் வெந்தயம் போட்டு கறி வச்சா நல்லா இருக்கும் தெரியுமா? வெள்ளை புட்டுக்கு
ஓ நல்லது உண்மை. நாங்க என்ன உரிக்கிற சுகத்துல பெரிய வெங்காயமாங்கிற கூட.
ஓ ஓ சரி, நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோமா?
சந்தோஷம். அப்ப ஆனும் நாங்கள் வந்த கண்டு எங்களுக்கும் தந்து விடுது வெங்காயம் வாழைப்பழம்.
கண்டிப்பா வாழைப்பழம்
அது ஒரு அன்பு, கொடுக்குற அன்பு.
சி அணு வந்து எனக்கு என்னென்னாலும் தரும்.
ஷியா
இது வந்து நாங்கள் அன்பா கொடுக்குறது, அவ காசு கொடுத்து வேண்டுறா.
அது சரி
இது வந்து அவ காசு கொடுத்து வேண்டுறா.
தெரியுமா? 10 தேங்காய்
என்ன? ஓ இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க. நாங்கள் தம்பி குட்டி ஒரு ஜெபம் பண்ணி முடிப்போம். முடியும்.
தம்பி
வாங்க
அவ தம்பி இது கொண்டுட்டேன்.
குட்டி வாங்க.
வாங்க
பா தம்பி குட்டி அது கொண்டு இல்லை மாமா வெளியில
ரியா ரியா வாங்க தம்பியை நாங்கள் ஜெபம் பண்ணோம்.
தம்பி குட்டியா?
நான் தூக்கில தான் தூங்க தூங்க
சரி
தம்பி குட்டியே மடியில் வச்சுக்கப்புறம் பிள்ளை ஜெபம் பண்ண போதான். பிள்ளை ஜெபம் பண்ண இல்லை தம்பிக்கு கொண்டா. ஆ வாங்க வாங்க ஓடியா, நாங்கள் ஜெபம் பண்ணோம்.
குட்டி.
ஆளுமே.
ம்
ஆ சரி, நான் வெளியே ஜெபம் பண்ணுமா? சரி இருங்கம்மா.
சரி
ஆ ஓகே. அப்போ என்ன இப்போ பிள்ளைகள் வந்து சின்ன இந்த ஒரு வயசு மட்டும் என்ன, ஒரு வயசுல ஒரு 2 வயசு மேலே என்ன கூட 1.5 வயசு தாண்டு மாதிரி சரியான ஒரு அவதானமாக இருக்கும். என்ற அவைகளுக்கு வந்து என்னென்று எது தாங்கள் ஏது செய்கிறோம் என்ன செய்கிறோம்னு தெரியாது. தவண்டு தவண்டு போயினோம், ஓடி ஓடி போயினோம். அப்போ எங்க வந்து சரியான ஒரு கவனமாக நாங்கள் பாதுகாக்கணும் என்ன. ஆனாலும் பார்க்க போனால் எங்களுடைய அவதானத்தினால சில நேரத்தில் மீறியும் சில விபரீதமான செயல்கள் நடக்குது. என்ன சொல்ல உண்மையில வந்தால் சொல்ல சின்ன பிள்ளைகளை வந்து நாங்கள் வந்து கடவுள்கிட்ட ஒப்பு கொடுக்கிறோம் என்ற எண்ணக்க நாங்கள் எவ்வளவோ சில நேரம் கவனமாக பாதுகாத்து கொண்டு நினைச்சாலும் பார்த்தா இன்னும் விபரீதமான சில காரியங்கள் வந்து அப்படி நடக்கும். அதுக்காக தான் நாங்கள் வந்து எங்களுடைய பாதுகாப்பில் கடவுள் பாதுகாக்கணுமென்றதை நாங்கள் வந்து விரும்பணும். என்ன கூடுதலாக வந்து கேப்பினம் வீட்டில் எல்லாம் லிதியா குட்டி வந்து இப்படி எல்லாம் என்ன மாதிரி இருக்குது செயல்படுதுன்னு சொல்லி கேப்பினம்.
கீழே
அப்போ நாங்கள் அதுக்குள்ளே செயல்படுத்தி விடணும். என்ன கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணும். என்ன சரி, நாங்கள் லிதியா குட்டி தம்பிக்கு ஒரு ஜோம் பண்ணிட்டு போவோம். நாங்கள் என்ன தம்பியை கடவுள் பாதுகாக்கணும்னு சொல்லி என்ன வாங்க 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 வாங்க.
கீழே இறங்கு.
ஆ சரி, இருங்க இருங்க. ஆ சரியா, ஓகே.
எங்களோட
அப்போ நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை நேற்று நாங்கள் வந்து நாங்கள் பிள்ளைக்கு ஜெபம் பண்ணுவோம். என்ன அன்பான பரலோக பிதாவே, இயேசு நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நீ கொடுத்த நல்ல ஈவுக்காக நன்றி அப்பா. கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லியிருக்கு அப்பா. கர்த்தாவே, நீ கொடுத்த இந்த மகனுக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய தெய்வீக பாதுகாப்பு இவரோட கூடவே இருக்கதாக, பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லியிருக்குது அப்பா. உன்னுடைய சமாதானம் பெருசாக இருக்கட்டும். உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் அது இயேசுவின் நாமத்தினால் வாய்க்காம போட்டும். இவனுக்கு விரோதமாக பேசப்பட்ட நாவுகள் எல்லாம் ஆண்டவரை செயலற்று போவதாக இயேசுவின் நாமத்தினால். தகப்பனே, உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய நன்மை இவனை பாதுகாப்பட்டும், கூடவே இருந்து வழி நடத்துவீராக அப்பா. அப்பா, அவன் நாளுக்கு நாள் ஆண்டவரே உம்முடைய ஞானத்திலே உம்முடைய பலத்திலே விருத்தி அடையட்டும் தகப்பனே. தாயின் தகப்பனும் உம்மை கனம் பண்ணுகிறவர்களாக உம்மை காட்டி இந்த பிள்ளையை வளர்க்க உதவி செய்வீராக அப்பா. உம்முடைய தெய்வீக பாதுகாப்பு இந்த வீட்டோரங்களில் கூடவே இருக்கட்டும், வழி நடத்தட்டும் அப்பா. பாதுகாத்து கொள்ளும், நீர் மேய்ப்பராக இருந்து இந்த குடும்பத்தை நடத்தும் அப்பா, வழி நடத்தும். உம்முடைய தெய்வீக சமாதானத்தை இந்த பிள்ளையின் மேலே கூறுகிறோம். ஒரு சமாதான குழந்தையாக இருக்கும்படியாக நீ இந்த பிள்ளை உம்மை வெளிச்சமாக உப்பா இருக்க நீர் உதவி செய்யும், வழி நடத்தும் அப்பா. உம்முடைய இரத்த பாதுகாப்பில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சந்தோஷம், சந்தோஷம்.
சரி.
சரி, ஓகே, நாங்களும் வந்து நாங்கள் முடிச்சு.
முந்தியெல்லாம் வந்து லிதியா வந்து எல்லாருமே பார்த்தா சொல்லிவிடம்னு சொன்னா லிதியா சாப்பிடுந்தானே பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவினம். ஆனால் அது எனக்கு அவருக்கு தான் தெரியும் லிதியா எப்படி சாப்பிட்டேன்னு. இப்போ ஒரு 6-7 மாசத்துல எல்லாம் படுவா தொடர்ந்து சாப்பிடும். அப்புறம் ஒரு கொஞ்ச நாளைக்கு விட்டுடும் சாப்பிடாம. அப்போ நான் இவருக்கு என்ன சொல்லுவேன், சாப்பிடாட்டி லிதியா சாப்பிடுது இல்லை சாப்பிடுது இல்லைன்னு எந்த நேரம் சொல்லுவேன். இவர் கொண்டு அரைக்கில் வந்து ஜெபம் பண்ணி எல்லாம் செய்துதான் அப்படித்தானே நாங்கள் லிதியாவை அப்படி கொண்டு வந்துடுறாங்க இப்படியே.
ஓ, நான் கூடுதலாக வந்து மேலே அந்த ஒரு கட்டம் ஒரு உச்ச ஒரு நோமலாக ஒரு காய்ச்சத்தன்மை வர போகின்ற இடத்துல நான் கொண்டு போய் நல்லா ஜெபம் பண்ணி அந்த இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி கட்டத்தில் ஒரு நல்ல ஒரு
நார்மலாக லிதியாவுக்கு காய்ச்சல் வந்தால் ஒரு கிழமைக்கு சாப்பிடாமல் இருப்பா அப்படியே. அப்போ எனக்கு கவலையாக இருக்கும், சாப்பிட்ட பிள்ளை சாப்பிடாம இருக்குதுன்னு. அப்புறம் நான் பழையபடி இப்படி தான் ஜெபம் பண்ணுறது, பாட்டு படிக்கிறேன், அப்படித்தான் லிதியாவை எடுக்கிறேன். ஆனால் லிதியாவுக்கு நம்ம அந்த அடிக்கடி இந்த சின்ன இப்படி வேற மாதிரி இருக்கீங்களா ஒரு வசனம் ஒன்று சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், இப்போ லிதியா வந்து புசித்து குடித்து கத்தருக்குள்ளாக மன மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த பிள்ளை, அப்படி ஒரு வசனம்
ஆமா ஆமா.
நீங்கள் சொல்லுங்க, என்னென்னு சொல்லுங்க சொல்லுங்க பார்ப்போம்.
நாங்கள்
என் பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பான், இவனுடைய சமாதானம் பெருசா இருக்குமான்னு சொன்னா போட்டு உடனே போட்டு குளுக்க தேவையில்லை, அவனா போய் அணித்து கொள்வான். என்ன சொல்லுவாங்க, அந்த சமாதானம் தான் வந்து பிள்ளை ஆளுகை செய்யணும். அந்த சமாதானம் வந்து சமாதானம் அந்த பட்சா கட்டத்தில் அந்த நித்திரைகள் வந்து குறைவா பிள்ளைகள் வந்து சுடியுரிப்பா விளம்புறாது.
ஆனாலும் பாவம் போட்டு ஓடி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு.
அப்போ நீங்கள் அதை பேசணும். பிள்ளை கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பான், இவனுடைய சமாதானம் பெருசாக இருக்கும், என் பிள்ளை பந்தியை சுற்றி மொழி மர கன்றுகளை போல இருப்பார்கள். இதெல்லாம் சங்கீதத்தில் இருக்கு. எடுத்து படித்து எடுத்து சொல்ல சொல்ல வேலை செய்யும். நல்ல வார்த்தைகளை நாங்கள் பேச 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 பிள்ளைகளுக்கு அது ஜீவன். என்ன ஓகே என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் சந்தோஷமா. என்னம்மா?
கொல்லியோ.
ஓ கடவுளே.
சரி சரி சரி.
அது ஒட்டு வைக்கிற மாதிரி இல்ல.
ஆ சரி சரி, ஆ சரி சரி, ஒன்றும் இல்லையா?
இவ கொல்லியரம்ப தட்டினவ அது கழுவி கையில
சரி, ஓகே. ஆ சரி சரி, சந்தோஷம். நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ இரவு நேரம் லேட் ஆகுது. நித்திரை கொள்ளுங்க, சாப்பிட்டு கூப்பிட்டு. சரி, பாய்.
பாய்.
அண்ணா அப்படியே ரொம்ப.